வணக்கம், தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 73. IPC 73ல எதை பத்தி சொல்றாங்கன்னா தனிமை சிறையை பத்தி சொல்றாங்க. ஆங்கிலத்துல சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், காவல், அதாவது ஒருத்தருக்கு வந்து தண்டனை கொடுக்கறாங்கன்னா இரண்டு விதத்துல கொடுப்பாங்க. அது வந்து மெய்காவல்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து கடும் சிறை அப்படிங்கிறாங்க. இந்த IPC 73ல என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து கடும் காவல் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அதிகபட்சமாக 3 மாதம் வரைக்கும் தனிமை சிறையில வச்சிருக்கணும். அதாவது ஒருத்தர் வந்து தனிமையிலே வச்சிருப்பாங்க. அந்த செல்ல பாத்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க, இவங்க மட்டும்தான் இருப்பாங்க. மத்த கைதிகளை விட இவங்களுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது மத்த கைதிகள் பகல் நேரத்துல வெளியெல்லாம் உலாவலாம், இவங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்க முடியாது. கடும் காவல்னாலே நமக்கு வந்து பெரிய ஒரு கெடுபிடி இருக்கும். அதுவும் தனிமை சிறைங்கும் போது அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த செல்லு விட்டு அவங்களால வெளியே வரவே முடியாது. ஃபுட் எல்லாமே அவங்களுடைய செல்லுக்கே போயிரும். அது போக வேற ஏதாவது அவங்களுக்குன்னு தனியான தண்டனை சட்டங்கள் வந்து வகைப்படும். இப்போ இந்த கடும் சிறை வந்து எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றாங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து 6 மாத காலம் வந்து கடும் சிறை கொடுத்திருந்தாங்கன்னா அவர் வந்து கண்டிப்பாக 1 மாதம் வந்து தனிமை சிறையில இருந்தே ஆகணும். அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து 6 மாதத்திலிருந்து 1 வருடம் வரைக்கும் கடும் சிறை கொடுத்திருந்தாங்கன்னா அவர் வந்து கண்டிப்பா அதிகபட்சமாக 2 மாதம் வந்து தனிமை சிறையில இருந்தே ஆகணும். ஒருத்தருக்கு வந்து 1 வருடத்துக்கு மேல வந்து கடும் சிறை கொடுத்திருந்தாங்கன்னா அவரை கண்டிப்பா 3 மாதம் வரைக்கும் தனிமை சிறையில வச்சிருக்கணும். இதுதான் IPC 73 சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.